முள்ளிவாய்க்காலிலே கொத்து கொத்தாக எங்களுடைய சமூகம் இறந்த நாட்களில் இருந்து வடக்கு கிழக்கு, நான் நீங்கள் நினைக்கலாம் நான் இப்போது ஜாதிபாதி அதாவது வந்து இனம் சம்பந்தமான விடயம் கதைக்கிறேன் என்று, அதுக்கு உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு இதை கதைக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் நடந்த தையிட்டி விகாரையை இடிக்க சொல்லி என்னுடைய பக்கத்தில் இருந்தவர்கள் சொன்னபோது தையிட்டி விகாரை என்பது மதம் சம்பந்தமானது, ஆகவே இடிக்கக்கூடாது என்று சொன்னவன் நான். அந்த அடிப்படையை அடியிலே வடிக்கு வடக்கு கிழக்கிலே சிறுபான்மை இனமாகிய எங்களுடைய தமிழினம் முஸ்லீம் இனம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஹம்டி ஃபஸ்லீன் எனப்படுகின்ற மூன்று வயசு குழந்தை எல்லாரச்சிலே அவருடைய ரெண்டு கிட்னிகளையும் வெட்டி எடுத்த போது லாவகமாக அந்த கன்சர்டனை இலங்கையிலிருந்து வெளியேற்றி அனுப்பின வரலாற்றில் இருந்து நாங்கள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். சிந்துஜா எனப்படுகின்ற பெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மன்னார் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு இரவு பன்னெண்டு மணிக்கு அது அனுமதிக்கப்பட்டு காலமை ஏழு மணி வரைக்கும் அந்த பெண்ணை அந்த குழந்தையை யாருமே பார்க்கவில்லை. அந்த தாய் பால் கொடுத்து கொண்டிருக்கும் போது அப்படியே விழுந்து மரணித்தவள் இன்று வரைக்கும். அதனால் தான் நான் சிறை சென்றேன். பேராதனை வைத்தியசாலையில் நான் வேலை செய்கின்ற போது எனக்கு சொல்லப்பட்டது அந்த குல அந்த குல அந்த தாயினுடைய மர மரணம் சம்பந்தமாக கேளுங்க என்று. அதன் போது நான் அந்த வைத்தியசாலைக்கு போனதற்காக வழக்கு பதியப்பட்டு ஐந்து நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டவன் நான். இன்று வரை எங்களுடைய சுகாதார அமைச்சு சம்பந்தப்பட்ட வைத்தியர்களையோ சம்பந்தப்பட்ட தாதியர்களையோ எந்த கேள்விக்கும் உட்படுத்தவில்லை. ஏஆர் எனப்படுகின்ற பொய்யான வழக்குகளை பதிந்த போலீசாரை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது பி என்ற அடிப்படையில் பதிய சொல்லி. இன்று கூட அந்த குழந்தையினுடைய மாமனாருடன் முப்போது கதைத்த போது கூட அவர்களுக்கு எந்த அழைப்பானையும் சுகாதார அமைச்சில் இருந்து ஒரு டிசிசி மீட்டிங்கை கூப்பிட்டு சிரித்திருக்கிறார்கள். அந்த குழந்தை இறந்தது, அந்த தாய் இப்போது அந்த நாலு மாத குழந்தைக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை. அதே மாதிரி கிளிநொச்சி வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி வைத்தியசாலையில் கூட ஒரு கர்ப்பிணி தாய் அனுமதிக்கப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் ஹெமரேஜ் மூலமாக இறந்திருக்கிறார். ஆனால் இதுவரைக்குமே எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எங்களுடைய சுகாதார அமைச்சருக்கு தெரியும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என்பது வடக்குக்கு மட்டுமல்ல தெற்குக்குமே ஒரு பிரதான பிரதானமான வைத்தியசாலை. சம்பந்தப்பட்ட சுகாதார அமைச்சர் மட்டுமல்ல ஜனாதிபதியுடன் தெரிவித்திருக்கிறேன், அங்கே நாங்கள் வைத்தியர் சத்தியமூர்த்தி எனப்படுவரை கலந்து கடந்த கால கள்ளர்களை பிடிப்பது என்று நீங்க சொல்லுகிறீர்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு எனது இனம் படுகொலை செய்யப்பட்ட போது புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே வைத்தியர் சத்தியமூர்த்தி வேலை செய்து கொண்டிருந்தவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியால் வந்து சி என் என் தொலைக்காட்சிக்கு சொல்லியிருக்கிறார், எல்டிடியினால் தான் சொல்லப்பட்டு தான் புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே அவ்வளவு கொலைகள் நடந்தது. என்னுடைய தந்தை என்னுடைய தந்தை மறுபடியும் சொல்லுகிறேன், கன்சர்ட்டில் பதிந்து கொள்ளுங்கள். என்னுடைய தந்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே கால் வெட்டப்பட்டு வயிற்றிலே காயப்பட்டு திருகோணமலைக்கு கொண்டு வரப்பட்டு பதவியா வைத்தியசாலை கொண்டு வர காணாமல் ஆக்கப்பட்டிருக்கார். இன்று அதே மாதிரி எத்தனையோ உயிரினங்கள் தங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக வைத்தியசாலையில் வைத்து இராணுவத்திடம் கொடுத்திருக்கிறோம், டிராக்டர்களில் கொடுத்து சகோதரங்களை கொடுத்திருக்கிறோம். எப்போதுமே இது சம்பந்தமாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை.
முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொன்ன ஜனாதிபதியினுடைய அவருடைய கட்சிக்காரர் நான் கேட்கிறேன், வைத்தியசாலைக்கு அடுத்த செல்கள் உங்களுக்கு தெரியவில்லையா? பரவாயில்லை, நீங்கள் அதுக்குரிய பதிலை தருவீர்கள் என்ற எந்த நம்பிக்கையும் யாழ்ப்பாண தமிழனாக எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. அது தவிர யாழ்ப்பாணத்திலே சாவகச்சேரி என்ற ஒரு வைத்தியசாலை இருக்கிறது. சுகாதார அமைச்சரிடம் என்னோட கேள்வி கேட்க விருப்பம். என்ன ஒரு ஒரு கிழமைக்கு முன்னதாக வைத்திய டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீஸ் அவர்கள் கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். வித் ரீப்ளேஸ்மெண்டோட ஒரு பபசரா என்ற சிங்கள பெண்ணை உடனடியாக தெற்குக்கு டிரான்ஸ்பர் பண்ண சொல்லி. ஆனால் அந்த கடிதத்திலே வித் ரீப்ளேஸ்மெண்ட் எழுதியிருக்கிறது. அங்கே இருக்கிற வைத்திய அதிகாரி மாட்டன் என்று சொன்ன மாட்டன், அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டராக எனக்கு தெரியும், ஒரு வைத்தியசாலை வைத்திய அதிகாரி விரும்பாமல் டிரான்ஸ்பர் பண்ணாமல் எந்த டிரான்ஸ்பரும் நடக்க முடியாது. ஹெச்ஆர்ஐஎம்எஸ் சிஸ்டம் இருக்கிறது. ஆனால் ப்ரொவின்சியல் டைரக்டர் ஹெல்த் சர்வீஸ் என்ன இருக்கிறார்? தன்னுடைய அதிகாரத்தில், அவரோட சிங்களவர், தன்னுடைய அதிகாரத்திலே சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருந்து அந்த பபசரா எனப்படுவரை தானாகவே ரிலீஸ் செய்திருக்கிறார். அது சம்பந்தமாக டிசிசி கூட்ட கூட்டத்தில் நான் கதைத்த போது அங்கே இனம் மதம் என்று சொல்லுகிறார்கள். இனம் மதம் என்று சொல்லுகிறவன் ஒரு வைத்தியசா ஒரு விகாரையை இடிக்கக்கூடாது என்று சொன்ன ஒரே ஒரு தமிழன், யாழ்ப்பாணத்திலே பிறந்த ஒரே ஒரு தமிழன் ஒரு விகாரையை இடிக்கக்கூடாது. இப்போ பக்கத்தில் இருப்பவர்கள் யாரையுமே காணவில்லை. கே கேஸில் கட்டப்பட்ட Thaiyiddy விகாரையை இடிக்க வேண்டும் என்று ஜனாதிபதியும் கேட்டு அரசியல்வாதியிலிருந்து தனித்து நிற்கிறேன்.
Honorable member, you have two more minutes.
ஒரு சமூகத்தின் மதத்தையும் ஒரு சமூகத்தின் உணர்வையும் மதிக்க தெரிஞ்ச யாழ்ப்பாண தமிழன் தேசிய தலைவன் என்ற வரலாற்றில் பிறந்து வளர்ந்து இன்றைக்கும் சாக தயாராக இருக்கிற ஒரு தமிழன். மறுபடியும் சொல்கிறேன், வடக்கு கிழக்கிலே வைத்தியசாலையில் உங்களுக்கு தெரியும், பசி ஹமில்டீன் என்ற குழந்தை இன்று வரை தன்னுடைய கொலைக்காக அவருடைய தந்தையார், ஒரு முஸ்லீம் தந்தையார், சுகாதார அமைச்சுக்கு வெளியே அவர் ஒவ்வொரு நாளும் வந்து போராட்டம் செய்கிறார். எந்த சுகாதாரமும் என்ன பதில்களை சொல்லுகிறது? இதையும் விட யாழ்ப்பாணத்திலே ஒரு போர்ட் சர்டிஃபைட் இல்லாத கன்சல்டன்ட், எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்களுடைய உங்களை நான் கனவாக கேட்டுக்கொள்கிறேன், தயவாக கேட்டுக்கொள்கிறேன், யாழ்ப்பாணத்திலே போர்ட் சர்டிபிகேஷன் சர்டிபிகேஷன் இல்லாத வைத்தியர் டாக்டர் டி சத்தியமூர்த்தி அவர்களை முதலிருந்த அரசாங்கம் அவர் வந்து இனப்படுகொலையை எதிராக சொன்னார் என்ற காரணத்திற்காக, இனப்படுகொலை நடக்கவில்லை, முள்ளிவாய்க்காலிலே என்னுடைய உறவுகள் சாகவில்லை என்று சொன்னதற்கு பரிகாரமாக கபினட்டில் கொடுத்து போர்ட் சர்டிபிகேஷன் கொடுத்து அவரை வைத்தியசாலையில் அமர்த்தி வந்திருக்கிறது. வெளிநாட்டில் இருந்து எங்களுடைய ரத்த சொந்தங்கள் கோடி கோடியாக எங்களுடைய வைத்தியசாலைக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஏதாவது ஒரு கணக்கு எங்களுடைய சுகாதார அமைச்சுக்கு தெரியுமா என்று நான் கனவுடன் கேட்டுக்கொள்கிறேன், தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று பார்த்தால் அவர் ஒரு வீடியோ போடுகிறார், தான் கண் வைத்தியசாலையை கட்டப்போகிறேன், என்னுடைய சொந்த சகோதரங்கள் டயஸ்போராவை காசு அனுப்புமாறு. அது எங்களுடைய சுகாதார அமைச்சருக்கு தெரியுமா? அது சம்பந்தமான எந்த நடவடிக்கை இப்போது எங்களுடைய சுகாதார அமைச்சு, எங்களுடைய சுகாதார அமைச்சர் நான் அனுமானிக்கிறேன் தங்கமுத்து சத்தியமூர்த்தியுடனும் சுவிஸிலே இருந்து வந்து வந்திருக்கின்ற அவருடைய அடியாட்களுடன் சேர்ந்து மறுபடியும் ஒரு டீல் அடித்திருக்கிறார்கள். வெளிநாட்டிலே கருப்பு பணமாக எங்களுடைய தேசிய தலைவனின் பணத்தை வைத்தியசாலையிலே வெள்ளை பணம்.
Honorable member, your time is over.
வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு. அதேபோல் இவ்வாறான வி- விடயங்கள் கணக்க இருக்கிறது. ஒதுக்கப்பட்ட வினாடி அஹ், எட்டு நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிற தயாசிரி அம்மை அவர்களுடைய வினாடி இரு இரு- இரு- இரு நிமிடங்கள் இருக்கிறது. தயவு செய்து அதை தரவும். அது தவிர சாவகச்சேரி வைத்தியசாலையிலே நாலு நான் என்னுடைய பதவியை இழந்து நான் இந்த போராட்டத்திலே போய் இருபத்தைந்து வழக்குகள் வேண்டினா தான் சாவகச்சேரி வைத்தியசாலையை உலகமே திரும்பி பார்த்திருக்கிறது. இப்போது நாலு கன்சல்டன்ட்கள் விட்டிருக்கிறார்கள். ஆனால் மூன்று பேர் எஸ்ஆர் சீனியர் ரெஜிஸ்டார் எனப்படுகின்ற லிஸ்டிலே அவர்கள் டிரான்ஸ்பர் ஆகி போனால் அந்த வைத்தியசாலை மறுபடியும் போகும். ரெண்டாயிரத்தி பதினாலாம்.